அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த விசுவாச வருஷம் எப்படி இருக்கு என்று பார்க்கலாம். கடந்த காலகட்டங்களில் பதினோராம் இடத்தில் இருந்து லாபத்தை அள்ளி தந்து கொண்டிருந்த குரு பகவான் இப்பொழுது பனிரெண்டாம் இடத்திற்கு வருகிறார். இதை தவிர ராகு கேது பெயர்ச்சியின் மூலம் உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் கேதுவும் எட்டாம் இடமான மாங்கல்ய ஸ்தானத்தில் ராகுவும் இருப்பதனாலும் கடந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனி நடப்பதனாலும் இந்த வருடம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வருஷம். கடகராசி என்பவர்களுக்கு குடும்பத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் மனைவிக்குள்ளார குழப்பம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வருஷம் பிறக்கும் பொழுது அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியில் நீச்சம் அடைந்ததினால் வண்டி வாகனம் வாங்குபவர்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புது வீடுகள் வாங்கணும், வீடுகளை லிட்டிகேஷன் பண்ணணும், அப்படி ரெனோவேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யாருடனும் வாதம், விதாண்டாவாதம், வாக்குவாதம் செய்யறதை தவிர்த்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இந்த விசுவாச வருஷம் கடகராசி என்பவர்களுக்கு மிகவும் எச்சரிக்கையாக இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம் என்று இந்த அஸ்ட்ராலஜி மூலியமாக இந்த விசுவாச வருஷம் இருக்கு என்று சொல்கிறோம். நன்றி, நமஸ்காரம்.